I T wing எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான உதாரணம் வந்து N T K I T விங்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன வந்து க அன்னைக்கு கொடுக்குறாங்க, ஓவர் நைட்லேயே மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சின்னம் வந்து அவங்க விட்ட விவசாயி மா அதே மாதிரியான சிம்பிள் தான். ஆனால் இதில் வந்து சீமானே இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. அதை பற்றி நீங்கள்
ஸ்ட்ராங்கான ஐடி விங்னு சொல்றதை விட ஸ்ட்ராங்கான ஒரு கேடர் பேஸ் இருக்கு. அந்த கமர்ஷியல் பார்ட்டிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, எல்லாத்துக்கும் பணம் செலவழிக்கிற கட்சிகள். அவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னா கோடிக்கணக்காக பணம் செஞ்சாதான் வேலை நடக்கும். ஸோ அவங்க இப்போ ஒரு புது சின்னம் கிடைக்குது, அதை மக்கள் எடுத்துட்டு போகணும்னா அதுக்கு நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும். என்டிகேவுக்கு அந்த சிக்கல் கிடையாது. அவங்களோட அசட்டே அவங்களோட கேடர்ஸ் தான், அவங்களோட ஐடியாலஜியும் அவங்களோட தொண்டர்களும் தான் அந்த கட்சியோட சொத்து.
குறிப்பாக இந்த விவசாய சின்னத்தை எடுக்கிறதுக்கான தேவை என்ன இருக்குது? அதால் மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக போயிட முடியும்னு நினைக்கிறாங்களா என்டிகே?
அதெல்லாம் எவ்வளவு சாத்தியம் அதெல்லாம் செகண்டரி. பட் அவங்களோட ஃபோக்கஸ் பார்த்தோம்னா விவசாயம் சார்ந்து பெரிய அளவுல இருந்திருக்கு. அந்த வகையில இப்பயும் அந்த அதுக்கு நிறைய ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறேன். என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா அது அவ்வளவு தேவை இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாடு இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்டு எக்கானமியா மாறிட்டு இருக்கு.
seeman வந்து bjp கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கார், அதனால தான் இந்த சின்னத்தை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க.
இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. திமுகவை யார் எதிர்த்தாலும் அவங்க ப்ரோ bjp. சிம்பலுக்கான தகுதி உடையவர்களா இல்ல அநியாயமா கொடுத்துட்டாங்களா, ஒரு சின்ன கட்சி தகுதியே இல்லாத ஒரு கட்சிக்கு சிம்பிளா கொடுத்துட்டாங்களா அப்படின்றதான் கேள்வி. அந்த கட்சிக்கு அந்த தகுதி எல்லாம் இருக்கு.
dmk வந்து ஈஸியாக ஏடிஎம்கே வந்து டீல் பண்ணிடுறாங்க. ஆனால் சீமானை ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்கு. இந்த மாதிரியான டீலிங் வந்து seeman கிட்ட எடுபடலையா திமுகவோட அணுகுமுறையில்?
இதை விட்டுருங்க, எவனா இருந்தாலும் சரி, ஒருத்தன் நம்மளை பர்சனலா டீல் பண்றானாலே அவன்கிட்ட சரக்கு இல்லைன்னு அர்த்தம். தேர்தல் அரசியல் வரும்போது எங்களை யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாதுன்ற ஒரு கோட்டை மாதிரி கட்டி தமிழ்நாட்டை கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. இப்ப இந்த ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல பார்த்தோம்னா அது ஆட்டம் கண்டுருச்சு.
FT poltics நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட பேசுறதுக்கு கேப்ரியல் சார் தான் நினைச்சிருக்காங்க. வாங்க பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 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 கட்சி வந்து ஒரு கட்சியோட I T wing எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான உதாரணம் வந்து N T K I T விங்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன வந்து க அன்னைக்கு கொடுக்குறாங்க, அதை ஒ ரெண்டு நாள் ரெண்டு நாளே அதிகம் தான். அன்னைக்கு நைட் ஓவர் நைட்லேயே மக்கள்கிட்ட ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சின்னம் வந்து அவங்க விட்ட விவசாயி மா அதே மாதிரியான சிம்பிள் தான். ஆனால் இதில் வந்து சீமானே இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு I T wing இருக்கு. ஸ்ட்ராங்கான ஐடி விங்னு சொல்றதை விட ஸ்ட்ராங்கான ஒரு கேடர் பேஸ் இருக்கு.
ம்
அதாவது நம்ம கட்சியை ஜெயிக்க வச்சிடணும், தமிழ் தேசியத்தை ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்ற எண்ணமுடைய அந்த வேகம் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
ஸோ அதனால புதுசாக ஒரு சின்னம் கொடுத்தாலும் டக்குன்னு அதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடு சேர்க்க முடியும்.
ம் ம்
எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நீங்கள் ஒரு சிம்பிளை கொடுத்தாலும் அவங்க மக்கள்கிட்ட போய் சேர்த்துருவாங்க. ஏன்னா எப்படியாவது இந்த ஐடியாலஜியையும் நம்ம கட்சியையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு டிரைவ் இருக்கு. ஸோ யூஸ்வலாக இந்த கமர்ஷியல் பார்ட்டிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, எல்லாத்துக்கும் பணம் செலவழிக்கிற கட்சிகள், அவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னா கோடிக்கணக்காக பணம் செஞ்சாதான் வேலை நடக்கும்.
ஆமா.
ஸோ அவங்க இப்போ ஒரு புது சின்னம் கிடைக்குது, அதை மக்கள் எடுத்துகிட்டு போகணும்னா அதுக்கு நிறைய செலவழிக்க வேண்டியிருக்கும். என்டிகேவுக்கு அந்த சிக்கல் கிடையாது. அவங்களோட அசர்ட்டே அவங்களோட கேடஸ் தான், அவங்களோட ஐடியாலஜியும் அவங்களோட தொண்டர்களும் தான் அந்த கட்சியோட சொத்து.
ம்.
ஸோ அந்த ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அதை யூஸ் பண்ணி பட்டுன்னு ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது, இந்த சின்னத்தை பொறுத்தளவில் அது பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். பட் அதையும் தாண்டி என்டிகேவோட கோர் ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தோம்னா, ஒன்று யூனிக்கான ஐடியாலஜி. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சின்னா அவங்க மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஸோ ஒரு மாற்று சித்தாந்தம் வேணும்னு யாராவது யோசிச்சாங்கன்னா இந்த பக்கம் மட்டும்தான் வந்து ஆகணும், என்டிகே கிட்ட மட்டும்தான் அவங்க போய் சேர சேரணும். ரெண்டாவது, இந்த கட்சி காம்ப்ரமைஸும் ஆகலை. நிறைய கட்சிகளுக்கு பெரிய கொள்கை சித்தாந்தம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் எலெக்ஷன் வரும்போது காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ அதனால காம்ப்ரமைஸ் ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சினா அதுவும் என்டிகே தான். ஸோ எந்த சமரசமும் இல்லாத கட்சிக்கு நம்ம வாக்களிக்கணும்னு ஒருத்தன் யோசிக்கிறான்னா அவனும் இங்கே தான் வந்தாகணும். மூணாவது, என்டிகேவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர்ஷிப்பும் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சிக்கும் பெரிய நல்லா ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய கரிஸ்மேட்டிக்கான லீடர் இருக்காங்களான்னு பார்த்தா பெருசாக தமிழ்நாட்டில் யாருக்கும் கிடையாது. bjp யில் அண்ணாமலை அவர்கள் இருந்த வரைக்கும் அவர் கொஞ்சம் நிறையா மீடியா அட்டென்ஷன்லாம் கிராப் பண்ணார், அக்ரெசிவாக பொலிட்டிக்ஸ் பண்ணார்.
ம்.
மேபி திருமாவளவன் அவர்களை நம்ம சொல்லலாம், ஒரு நல்ல அக்ரெசிவான ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி எனக்கு தெரிஞ்ச என்டிகேவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஷிப் ஃபேஸும் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதால சின்னமே இல்லைனாலும் என்டிகே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா சின்னமே இல்லாமல் தான் அவங்களோட ஓட் ஷேர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் இப்போ சின்னம் கிடைச்சனால மேபி இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி இன்னும் கொஞ்சம் கூட நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அவங்களுக்கு ஒவ்வொரு அசர்ட்டாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பெர்மனெண்ட்டான அசர்ட் இல்லை, கிடச்சதுன்னா இது உங்களுக்கு இருக்கும். இதை யூஸ் பண்ணி இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் க்ரோ ஆகலாம்.
ஆமா.
கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்குது, அதுக்கப்புறம் சின்னம். ஸோ இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஸ்லோவாக ஒவ்வொரு வெற்றியாக கிடைக்குது. அந்த அடித்தளம் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்குது. க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு.
எனக்கு என்ன கேள்வினா, இப்போ seeman அவர்கள் சொல்லும்போது நமக்கு வந்து சின்னம் நமக்கு முக்கியம் இல்லை, நம்மளோட எண்ணமும் நம்மளோட திட்டங்களும் தான் மக்கள்கிட்ட போய் சேரணுமே தவிர சின்னம் அது என்னவா இருந்தாலும் நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் இப்போ இந்த விவசாய சின்னத்தை, குறிப்பாக இந்த விவசாய சின்னத்தை எடுக்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு? அதால மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக போயிட முடியும்னு நினைக்கிறாங்களா என்டிகே?
அதான் என்டிகே ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்கள எப்படி பிராண்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு விவசாயிகளுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி பிராண்ட் பண்ணிக்கிறாங்க. விவசாயிகளோட விவசாயிகளுக்கான கட்சின்றதை விட தமிழர்களுக்கான கட்சி அது. விவசாயிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த கிரீன் கலரை
ம். ம்.
அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற விஷயமா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்க வாங்கின சிம்பிளும் பார்த்தோம்னா கரும்பு விவசாயி.
ம்.
ஸோ அவங்க பெரிய அளவுக்கு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. seeman அவர்கள் முன்னாடிலாம் பேசும்போதும் ரெகுலராக விவசாயிகளுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோம், விவசாய வேலைகளை வந்து அரசு அரசுடைமை ஆக்குவோம், மாடு வைக்கிற மேய்க்கிற அந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் எவ்வளவு சாத்தியம், அதெல்லாம் செகண்டரி. பட் அவங்களோட ஃபோக்கஸ் பார்த்தோம்னா விவசாயம் சார்ந்து பெரிய அளவில் இருந்திருக்கு. ஸோ அந்த வகையில் இப்பயும் அந்த அதுக்கு நிறைய ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்.
ம்.
என்னை பொறுத்தளவில் நான் என்ன சொல்லுவேன்னா, அது அவ்வளவு தேவை இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியலைஸ்டு எக்கானமியாக மாறிட்டு இருக்கு.
ஆமா.
யங்ஸ்டர்ஸோட விருப்பமும் என்னவா இருக்குன்னா, நம்ம அடுத்து இன்ஜினியர் ஆயிடணும், அடுத்தது டாக்டர் ஆயிடணும், ஏஐயில் பெரிய ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும், ரோபோட்டிக்ஸ் படிக்கணும், ஏரோநாட்டிக்ஸ் படிக்கணும், இந்த விருப்பம் தான் எல்லாருக்கும் இருக்குது.
ம். ம்.
விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கும் அதுதான் விருப்பமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் அஃப்கோர்ஸ் இப்போ அது பெரிய முக்கியத்துவம் இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி seeman சொன்னார்னு சொன்னீங்க இல்லையா, முக்கியம் என்னன்னா அந்த சின்னம் இதெல்லாம் தாண்டி அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்கள் ஐடியாலஜி என்ன, உங்கள் அரசியல் செயல்பாடு என்ன, அதுதான் முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அதை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா மக்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ என்டிகேவை பொறுத்தளவில் ஒன்று கரெக்டான ஐடியாலஜி இருக்குது அவங்கக்கிட்ட. ரெண்டாவது களத்தில் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கட்சியை விடவும் அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஏதோ ஒரு அரசியல் செயல்பாடு கிரவுண்டில் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் கரெக்டாக அவங்க செய்யும் போது ஒவ்வொரு தடவையும் ஆளும் வர்க்கமாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய பிரதான திராவிட கட்சிகள் தவறு பண்ணும்போது அதை அதை அட்டாக் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கும்போது நேச்சுரலாக உங்கள் கட்சி க்ரோ ஆக தான் செய்யும். உங்கள் அரசியல் செயல்பாடுகளை பேஸ் பண்ணி க்ரோ ஆக தான் செய்யும். ஸோ அதனால நீங்கள் விவசாயிகளை ஃபோக்கஸ் பண்ணாலும் சரி, யாரை ஃபோக்கஸ் பண்ணாலும் சரி, எந்த சின்னத்தை யூஸ் பண்ணாலும் சரி, செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செய்ய செய்ய க்ரோத் இருக்கும்.
ம். இப்போ இது இந்த சின்னத்திலேயே இன்னொரு சர்ச்சை என்ன வருது அப்படின்னா, seeman வந்து bjp கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கார், அதனால தான் இந்த சின்னத்தை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. முப்பத்தி ரெண்டு ஏதோ சின்னங்கள் கொடுத்துருக்காங்க, அதில் குறிப்பாக இந்த விவசாயம் வந்து கொடுத்தது காரணம் இவர் bjp யோட ரொம்ப க்ளோஸில் இருக்கனால தான் இந்த சின்னம் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அந்த பார்வை.
இப்போ bjp அவங்களுக்கு சின்னம் வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுக்கலையான்றது இங்கே பிரச்சனை கிடையாது. என்டிகே அதுக்கு தகுதியான கட்சியா, ஒரு சின்னத்துக்கு தகுதியான கட்சியான்றதுதான் கேள்வி. அவங்க எட்டு பர்சன்ட் ஓட் வாங்கியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நைன்டி பர்சன்ட் பெரிய இப்போ கட்சிகளெல்லாம் விட ரொம்ப ஆக்டிவாக கிரவுண்டில் இருக்காங்க, நிறைய ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிம்பலுக்கான தகுதி உடையவர்களா இல்லை அநியாயமாக கொடுத்துட்டாங்களா, ஒரு சின்ன கட்சி தகுதியே இல்லாத ஒரு கட்சிக்கு சிம்பிளை கொடுத்துட்டாங்களா அப்படின்றதான் கேள்வி. அந்த கட்சிக்கு அந்த தகுதியெல்லாம் இருக்கு. ஸோ அதுதான் விஷயம். இப்போ bjp கொடுத்தாங்களா, சதி நடந்ததா, அதெல்லாம் கேள்வி கிடையாது. ஒரு கட்சிக்கு ஒரு சிம்பிள் கிடைச்சிருக்கு, அது அதுக்கான தகுதி அந்த கட்சிக்கு இருக்கு. ஒர்க் பண்ணியிருக்காங்க, கேடஸ் வச்சிருக்காங்க, ஓட் ஷேர் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, எட்டு பர்சன்ட் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எட்டு பர்சன்ட் மக்களோட ரெப்ரசன்டேட்டிவா அந்த கட்சி இருக்கு. நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுல என்ன பிரச்சனை? சரி, bjp வாங்கி கொடுத்தா என்ன, யார் வாங்கி கொடுத்தா என்ன, அந்த கட்சி தகுதியான கட்சியான்றதான பிரச்சனை.
ம்.
அது கரெக்டாக இருக்கு, கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி இது bjp வாங்கினாங்களா? இங்கே ஒரு சிக்கல் என்னன்னா, திமுகவை யார் எதிர்த்தாலும் அவங்க ப்ரோ bjp. ஸோ திமுகவை எதிர்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க bjp ஆதரவாளர். ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு மூட நம்பிக்கையை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. முற்போக்கெல்லாம் பேசிட்டு அப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கையை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஃப்ரீயா ஒரு கருத்தை பதிவு பண்றதுக்கு ஸ்பேஸே இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இது.
ம்.
ஸோ இப்போ என்டிகே திமுக அட்டாக் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சிம்பிள் சிம்பிள் கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பா bjp யோட ஆதரவோட தான் கிடைச்சிருக்குன்னு. இதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ நமக்கு இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, dmk வந்து ஈஸியாக ஏடிஎம்கே வந்து டீல் பண்ணிடுறாங்க. வெளிப்படையாக பார்க்க போனால் ரொம்ப ஈஸியாகவே அவங்கள அட்டாக் பண்ணிடுறாங்க. மக்கள் ம மக்கள் மத்தியில் ஏடிஎம்கே மேலான அதிருப்தியை வந்து dmk வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் சீமானை ஹேண்டில் பண்ணும்போது அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு விஜயலட்சுமி மேட்டரில் அந்த விஷயத்தை எடுத்தோம்னா, அந்த விஷயத்தினால யாருக்கு அட்டென்ஷன் ரொம்ப அதிகம், யார் அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா seeman தான். அஃப்கோர்ஸ் seeman தான் அதில் பலன் அடைஞ்சிருக்காரு. திமுக தோத்துருச்சு அதில். இந்த மாதிரியான டீலிங் வந்து seeman கிட்ட எடுபடலையா திமுகவோட அணுகுமுறையில்?
இப்போ ஒரு அரசியல் பேசக்கூடியவர்கள் விஜயலட்சுமி அந்த சம்பந்தப்பட்ட அந்த இஷ்யூ இருக்குல்ல, அதை கையில் எடுக்கிறாங்கனாலே பொலிட்டிக்கலாக சீமான டீல் பண்ண முடியல. ஸோ பொலிட்டிக்கலாக டீல் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது இந்த மாதிரியான பர்சனல் விஷயங்களை அவங்க கையில் எடுக்கிறாங்க, பர்சனலாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதை விட்டுருங்க, எவனா இருந்தாலும் சரி, ஒருத்தன் நம்மளை பர்சனலாக டீல் பண்ணுறானாலே அவன்கிட்ட சரக்கு இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
உங்ககிட்ட அரசியல் இருக்கு, அரசியல் ஐடியாலஜி இருக்கு, நல்ல விஷயம் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஐடியாலஜிக்கலாக தான் என்ன டீல் பண்ணுவீங்க. ஐடியாலஜிக்கலாக பொலிட்டிக்கலாக என்ன டீல் பண்ணாமல் நீங்கள் பர்சனலாக என்கிட்ட வரீங்கனாலே உங்ககிட்ட விஷயம் இல்லை.
ம்.
பர்சனலாக இவன் அப்படி பண்ணிட்டான், இவன் காசை வாங்கிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான்னு ப்ரூஃப் இல்லாமல் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறீங்கனாலே உங்கள் கையில் ஒன்றும் இல்லை. அதனால தான் ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன காலி பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்றதான் விஷயம்.
ம்.
ஸோ அதை கையில் எடுக்கும்போதே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இவங்களுக்கு டீல் பண்ண முடியல, என்டிகேவோட குரோத்தை அவங்களால டீல் பண்ண முடியல. ரெண்டாவது, ஏன் டீல் பண்ண முடியல, ஏன் அவங்களால இவ்வளோ பெரிய கட்சி, இங்கே திராவிட கட்சிகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒரு சின்ன கட்சி வளர்ந்து வர்றதை ஏன் இவங்களால ஸ்டாப் பண்ண முடியல, அந்த பணியை ஏன் கரெக்டாக செய்ய முடியலன்னு தான் கேள்வி.
ம்.
ஸோ இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவில் தமிழ்நாடு வேகமாக வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இப்போ இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் பெரிய க்ரோத் ஏற்பட்டிருக்கு. நிறையா வீக்காக இருந்தால் நிறையா மக்கள், நிறையா செக்ஷன் மக்கள் பார்த்தோம்னா இப்போ நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் தேவை.
ம்.
நிறையா மக்களுக்கு இங்கே பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனே இல்லை. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே என்ன சிஸ்டம் இருந்ததோ அதே மாதிரியான சிஸ்டம் இங்கே இருக்குது இப்பயும்.
ம்.
சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய மக்கள் ரொம்ப வீக்காக இருந்தாங்க. வீக்காக இருக்கும்போது பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக எங்ககிட்ட இவ்வளவு செல்வாக்கு இருக்குது, நாங்கள் இவ்வளவு பாப்புலேஷன் இருக்கோம், நல்லா எங்கள் மக்கள் வந்து நல்லா இந்த பொருளாதாரத்துக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, இவ்வளவு இருந்தும் பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் எங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு கோபம் நிறைய மக்களுக்கு இருக்கு.
ம்.
அந்த மக்களை இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளால கரெக்டாக உள்வாங்க முடியல.
உள்வாங்க முடியலன்ற போது அவங்களுக்குலாம் நிறைய அதிருப்திகள் வர ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அவங்க மாற்று அரசியலை நோக்கி அவங்க போக வேண்டியது இருக்கு. நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ்நாட்டில் பெரிய பாப்புலேஷன் எங்களுக்கு இருக்கு, ஆனால் ஒன்றுமே எங்களுக்கு ரெப்ரஸன்டேஷனே இல்லைன்னு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நிறைய மக்கள் பார்த்தோம்னா வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. வெளியே போய் அவங்க மாற்று அரசியலும் தேடு தேடும்போது என்டிகே அவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கு. ஏன்னா இப்போ dmk ல ஃபேமிலி பொலிட்டிக்ஸ் இருக்கு. ஃபேமிலி பொலிட்டிக்ஸ் இருந்தாலே நீங்கள் புதுசாக யாரையும் உள்ளே கொண்டு வர முடியாது. எல்லா பதவிகளையும் உங்கள் கைக்குள்ளேயே வச்சுப்பீங்க.
ம்.
ஒவ்வொரு பதவியும் ஒவ்வொரு குடும்பத்து கையில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கீழே இருக்கிற சாமானியர்களோ ரெப்ரசன்டேஷன் இல்லாத மக்களுக்கோ நீங்கள் எப்படி புதுசாக ரெப்ரசன்டேஷன் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது உங்களால் பெருசாக.
ம்.
அதிமுகவில் வேற சில சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ இதனால வேற ஒரு மாற்று அரசியல் சக்திக்கான தேவை வந்து அது ஏற்படுத்துது. அதை யூஸ் பண்ணி என்டிகே க்ரோ ஆகிறாங்க. அது போக அவங்களுக்கு ஒரு நல்ல சித்தாந்தமும் இருக்குது, தமிழ் தேசியம் அப்படின்ற சித்தாந்தமும் இருக்குது. அதுவும் பார்த்தோம்னா இப்போ மக்கள் மத்தியில் பெரிய ரீச் இருக்குது அந்த ஐடியாலஜிக்கும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி அந்த கட்சி வந்து வேகமாக க்ரோ ஆகிறாங்க. அப்புறம் ஓவராலாக வேற நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. பேசிக்கான இப்போ நான் சொன்னதெல்லாம் சொசைட்டியில் கிரவுண்டில் இருக்கக்கூடிய சோஷியல் ப்ராப்ளம்ஸ் நான் சொல்கிறேன்.
ம்.
என்டிகேவோ தமிழ் தேசியமோ வளருவதற்கான அந்த புறச்சூழலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நான் சொன்னேன்.
ம்.
அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் கம்ப்ளீட்டாக கரப்டாக இருக்காங்க. அவங்கள கேள்வி கேட்ட கட்சிகள் எல்லாத்தையும் கரப்ட் ஆக்கிட்டாங்க.
ம்.
கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், யாரெல்லாம் திராவிட கட்சிகளை கேள்வி கேட்டாங்களோ அவங்கள ஃபுல்லாக கரப்ட் பண்ணிட்டாங்க, அவங்களோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. ம்.
ஸோ இப்போ திராவிட கட்சிக்கு யாரெல்லாம் மாற்றுன்னு இருந்தாங்களோ அவங்க ஃபுல்லாக இப்போ திராவிட கட்சியோட கண்ட்ரோல்ல இருக்காங்க. அப்போ மக்கள் பார்க்குறாங்க, நான் மாற்று எனக்கு வேணும், எனக்கு யார் மாற்றுன்னு இருக்கா? யாருமே இல்லை, இவங்க ஒருத்தங்க தான் இருக்காங்க, இவங்க ஒருத்தங்க தான் காம்ப்ரமைஸ் ஆகாமல் வேற எங்கேயும் போகாமல் தனியாகவே நிற்கிறாங்க. ஸோ அப்போ நான் அங்கே தான் போய் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்படுது. ஸோ அதனால நிறைய பேர் பார்த்தோம்னா இப்போ என்டிகே சைடு போகிறாங்க. ஸோ திராவிட கட்சிகளோட பலவீனம் என்டிகே தமிழ் நேஷனலிசமோட குரோத்துக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்குது.
இப்போ நமக்கு வந்து இப்போ seeman அவர்களை ஹேண்டில் பண்ற விதத்தை பத்தி நம்ம சொன்னோம். ஆனா இதே ஸ்ட்ராட்டஜியை வந்து விஜய் அவர்களுக்கும் திமுக யூஸ் பண்றாங்க. அப்போ சீமான seeman அவர் வந்து களத்துல எப்படி நிற்பார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா விஜய் அவர்கள் வந்து இன்னும் களத்தையே சந்திக்கல, மக்கள் போராட்டத்துக்குள்ள ஒண்ணுல கூட இல்லை. அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி அவருக்கு எடுத்து செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு திமுகவுக்கு?
திமுகவை பொறுத்தளவுல விஜயை வீழ்த்தணுன்ற தேவை அவங்களுக்கு கிடையாது.
ம்.
ஒன்று, இந்த இருபத்தாறு எலெக்ஷன்ல விஜய் திமுகவுக்கு ஒரு அசட்.
ம்.
விஜய் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான ஓட்ஸ் வாங்குறாரோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு திமுகவுக்கு நல்லது. விஜய் ஸ்பிளிட் பண்ண போற ஓட்ஸ் ஏடிஎம்கே ஓட்ஸ், இதை கிளியரா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இதெல்லாம் குழப்புவாங்க, இல்ல அது இல்ல விஜய் எல்லா கட்சியிலையும் ஓட்ஸை பிரிப்பார் அப்படி இப்படின்னா சொல்லுவாங்க. விஜயோட அரசியல் ஆன்டி dmk.
ம்.
அப்ப dmk வை எதிர்க்கக்கூடியவர்கள் விஜய்க்கு வாக்களிப்பாங்க. dmk வை எதிர்க்கக்கூடியவர்கள் விஜய்க்கு வாக்களிச்சாங்கன்னா ஏடிஎம்கே ஓட்ஸ் உடையும்.
ம்.
ஸோ அதனால இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல விஜய் பெரிய ஒரு அசட் திமுகவுக்கு. ஸோ திமுகவை பொறுத்தளவுல நான் விஜய் எதிர்க்கிறேன், விஜய் என்ன எதிர்க்கிறார் அப்படின்ற இமேஜை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அப்பதானே அந்த ஒரு கான்ஃபிளிக்ட் கிரியேட் ஆகும்.
ம்.
ஸோ விஜய் வந்து பயங்கரமா திமுக எதிர்க்கிறாரு, திமுக விஜய் எதிர்க்கிறாங்க அப்படின்னு வரும்போது தான் திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் விஜய் பக்கம் திரும்புவாங்க, விஜய்க்கு வாக்களிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த விஜய் அட்டாக் பண்ற மாதிரி திமுக அட்டாக் பண்ணுவாங்க, திமுக அட்டாக் பண்ற மாதிரி விஜய் அட்டாக் பண்ணுவார், இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. பட் விஜய் வந்து நிஜமாவே திமுக பெருசா அட்டாக் பண்ணவும் முடியாது, அட்டாக் பண்ணவும் மாட்டார். விஜய் பெரிய ஒரு அசட் திமுகவுக்கு.
ம்.
ரெண்டாவது, திமுக என்டிகேவை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, என்டிகேவுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. அந்த ஐடியாலஜி பார்த்தோம்னா ஸ்லோவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த ஸ்பேஸை பிடிக்குது.
ம்.
இப்போ இந்த டேபிள் இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்பேஸ் அப்படியே என்டிகே பிடிச்சிக்கிட்டே வருது.
ம். ம்.
அதை பின்னுக்கு தள்ள முடியல டிஎம்கேனால, டிஎம்கேனாலையும் திராவிட கட்சிகளாலையும் விட்டதை பிடிக்க முடியல.
ம்.
முயற்சி பண்றாங்க, ஆனால் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது.
ம்.
ஸோ அதனால ஒரு சித்தாந்தம்னு ஒன்று இருக்கு, யுனிக்கான ஒரு பார்ட்டியா இருக்காங்க. அந்த சித்தாந்தம் வந்து அவங்களுக்கு வேற ஒரு கட்சியோட அலைன்ஸும் வைக்க முடியாது என்டிகேவால. ஏன்னா அந்த ஐடியாலஜி ஸ்ட்ராங்கா இருக்கு, கேடர்ஸும் ஐடியாலஜி ட்ரிவனா இருக்காங்க, லீடர்ஷிப்பும் ஐடியாலஜி ட்ரிவனா இருக்கு. ஸோ இதெல்லாம் மீறி திமுகனால உடைக்க முடியல. திமுக ஒரு ஏறக்குறைய ஃபிஃப்டி இயர்ஸ் பார்த்தோம்னா திராவிடத்துக்கு எதிராக வந்த எல்லாத்தையுமே அவங்க வீழ்த்திட்டாங்க.
ம்.
சீபா ஆதித்தனார் அவர்களா இருக்கலாம், சம்பத் அவர்களா இருக்கலாம், மபொசி அவர்களா இருக்கலாம், யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக, நான் சொல்றது திமுக எதிராக சித்தாந்த ரீதியா எழுந்தவங்க, தமிழ் தேசியத்தை முன் வச்சு வந்தவங்க எல்லாத்தையுமே அவங்க வீழ்த்திட்டாங்க.
ம்.
அதே மாதிரி கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளையும் அவங்க வீழ்த்திட்டாங்க. ஸோ திராவிடத்தை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலை அவங்க ஏற்படுத்தினாங்க. எலக்டோரல் பொலிட்டிக்ஸ்ல தேர்தல் அரசியல்னு வரும்போது எங்களை யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாதுன்ற ஒரு கோட்டை மாதிரி கட்டி தமிழ்நாட்டை கண்ட்ரோல் வச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ்ல பார்த்தோம்னா அது ஆட்டம் கண்டுருச்சு. ஒரு பர்சன்ட் நாம் தமிழ் வாங்கினப்போ ஒன்றுக்கு மேலே வரமாட்டாங்கன்னாங்க. இப்போ மூணு நாலுன்னு போய் எட்டு வந்துருச்சு. இப்போ அவங்களால எதுவும் பண்ணவும் முடியல. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த அச்சம் இருக்கு, ஃபியூச்சர்ல நம்மளோட அதிகாரம் கையை விட்டு போயிருமோ, தமிழ் தேசியம் அப்படின்ற சிந்தனை மக்களுக்கு வந்து நம்ம தமிழர்கள்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு அந்த அந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்பட்டுருமோ.
ம்.
எப்படி சிக்ஸ்டீஸ்ல ஃபிஃப்டீஸ்ல வந்து இங்க ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டி கையில எல்லா பவரும் இருக்கு அப்படின்ற கோபம் தமிழர்களுக்கு இருந்தது. ஸோ அப்ப திராவிடத்தை நோக்கி மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துருமோ, திராவிடத்தை தூக்கி போட்டு கம்ப்ளீட்டா மக்கள் தமிழ் தேசியம் பக்கம் ஏதோ ஒரு பாயிண்ட்ல போயிருவாங்களோ அப்படின்ற அந்த அச்சம் பார்த்தோம்னா திமுகவுக்கு டெஃபினட்டா இருக்கு. ஏன்னா இது எல்லா ஆளும் வர்க்கத்துக்கும் இருக்கும். நான் இன்னைக்கு பவர்ல இருந்து ஏகப்பட்ட சலுகைகளை நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், பயங்கரமான அதிகாரத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், ஏகப்பட்ட பணத்தை நான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்கும் எவனாவது வந்து வேட்டு வச்சிருவானா அவன் பயப்படுவான். அது கண்டிப்பா எல்லா வில்லனுக்கும் இந்த பயம் வந்து டெஃபினட்டா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் ஸ்லோவாக வளர்ந்துக்கிட்டே வராங்க. ஸோ அதனால ஃபோக்கஸ் பண்றாங்க. பட் டிவிக்கே இந்த மாதிரியான சேலஞ்ச் கிடையாது.
ம்.
டிவிக்கே ஒரு அவங்க ஏறக்குறைய ஒரு கமர்ஷியல் பார்ட்டி தான். அவங்க எலெக்ஷனையே ரொம்ப கமர்ஷியலாக தான் அணுகுறாங்க. அவங்க அவர் விஜயோட ஸ்டேஜ்ல பார்த்தோம்னா எல்லாம் எலெக்ஷன் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் பார்த்தோம்னா ஏகப்பட்ட பேர் ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஒரே ஸ்டேஜ்ல மூணு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நான் பார்த்த அளவுல மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா. ஆமா. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களாம் சும்மாலாம் யாரும் வந்து உட்கார மாட்டாங்க. அவங்கெல்லாம் எல்லாம் பிஸ்னஸ் மேன் அவங்க எல்லாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து எலெக்ஷன் எப்படி அணுகுறீங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் எலெக்ஷனை அணுகுறீங்க.
ம்.
அப்ப அப்ப அவர் எப்படி திமுகவுக்கு மாற்றா இருப்பார்? பிஸ்னஸ் நீங்க வந்துட்டீங்கன்னா திமுக உங்களை விட சூப்பரா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்க உங்களை ஈஸியா விழுங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால விஜய் பெரிய சேலஞ்ச் கிடையாது. விஜய்க்கு ஐடியாலஜியும் கிடையாது, விஜய்க்கு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. ஸோ அது ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது. பட் நாம் தமிழர் கட்சி ஃபியூச்சர்ல பெரிய ஒரு த்ரெட்டாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கே ஒரு த்ரெட்டாக மாறிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு அதிமுக காலி பண்ணது நாம் தமிழருக்கும் ஒரு பெரிய பங்கு உண்டு.
ஆமா.
ஒரு பர்சன்டா இருக்கும்போது அதிமுகவுக்கு பிரச்சனையே இல்லை. ஒன்னுல இருந்து எட்டா மாறும்போது அதிமுக ஓட் ஷேர் டிராப் ஆகுது.
ம்.
bjp யும் அதே மாதிரி அதிமுகவை வீக்கன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ திராவிட கட்சிகள் பார்த்தோம்னா பெரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
இப்போதைக்கு அது பெருசாக தெரில, பட் போக போக திடீர்னு ஒரு பாயிண்ட்ல அது பச்சையா அம்பலப்பட்டுரும்.
ஒ- ஒருவேளை அப்போ ப- விஜய் வந்து திமுகவுக்கு த்ரெட் இல்லை, ஏடிஎம்கேக்கு தான் த்ரெட் அப்படிங்கும்போது அவர் என்னவா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்ன ரோல் அவர் ப்ளே பண்ண போறாரு? அப்போ அது வந்து dmk dmk க்கு ஃபேவரா தான் போய் முடியும்னு நினைக்கிறேன்.
அவர் பண்ண போற ரோல் ஒன்று தாங்க, அதிமுக ஓட்ஸை பிரிக்க போறார்.
ம்.
அதை தவிர வேற எந்த ரோலும் பண்ண மாட்டார். விஜய்க்கு எல்லா கட்சியிலையும் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஏத்துக்கிறேன்.
ம்.
எல்லா கட்சியில இருந்தும் கொஞ்சம் பேர் விஜய்க்கு ஓட் போடுவாங்க. Let's say ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒரு டூ பர்சன்ட் ஓட் போடுறாங்கன்னு வச்சுப்போம். அதை தாண்டி விஜய்க்குன்னு ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியலும் கொஞ்சம் பேர் ஓட் போடுவான்ல. இப்ப திமுகல ஒரு விஜய் ரசிகன் இருக்கான், அதிமுகல ஒரு விஜய் ரசிகன் இருக்கான். இப்ப விஜயோட அரசியல் ஸ்டாண்ட் என்ன?
ம்.
திமுக எதிர்ப்பு. அப்ப அதிமுக இருக்க விஜய் ரசிகன் நீங்க வருவானா, திமுக இங்க விஜய் ரசிகன் நீங்க வருவானா? அப்ப அதிமுக இருக்க ரசிகன் நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நீங்க ஆன்டி dmk politics கையில் எடுக்கும்போது நீ ரசிகனா இருந்தாலும் கட்சி இங்க விஜய்க்கு ஓட் போட யோசிப்பீங்கல்ல. நான் திமுக சமூக நீதி பெரியாரியம்னு பேசிட்டு இருக்கேன், நான் எதுக்குடா விஜய்க்கு ஓட் போடணும்னு யோசிப்பான்.
ம், ம், ம்.
ஆனா அதிமுக கூடிய திமுக எதிர்ப்பு ரசிகன் வந்து அவனுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளா இருக்கும், அங்கிருந்து இங்க ஷிஃப்ட் ஆகுறதுக்கு ஈஸி அவனுக்கு. ஸோ அதனால ஒரு பத்து ஓட்டு விஜய் வாங்குறாருன்னா அதுல ஒரு ஆறு ஏழு ஓட்டு வந்து அதிமுக ஓட்டா இருக்கும். அதுல பாதி பாதிக்கப்பட போறது அதிமுக. அதே மாதிரி பாதிப்பு பாஜக மாதிரியான கட்சிக்கு இருக்கும், என்டிகேவுக்கு இருக்கும், இவங்களுக்கும் ஆன்டி dmk ஓட்ஸ் தானே. ஸோ அவங்களும் ஓரளவுக்கு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
பட் பிக்கஸ்ட் டேமேஜ் வந்து ஏடிஎம்கேவுக்கு தான்.
ஏடிஎம்கே. இப்போ அஹ், நாம் தமிழர் எடுத்துக்கிட்டோம்னா பத்து பதிமூணு பதின பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனா இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயமா யாராவது ஒரு ஆள் அட்லீஸ்ட் சீமானாவது சட்டமன்றத்துக்குள்ள போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்கல்ல இப்ப என்டிகே.
அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்னன்னா ஒரு சோஷியல் சேஞ்சை ஃபஸ்ட்டு ஏற்படுத்தணும், சொசைட்டியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு வரணும். டெஃபினட்டாக இப்போ கட்சியில் ஒரு ஒரு பகுதியினர் வந்து கொஞ்சம் ஒரு எம்எல்ஏ சீட்ஸ் தான் நல்லாயிருக்கும், எம்பி சீட்ஸ் தான் நல்லாயிருக்கும், மேபி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற பார்வையில் இருப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் பார்த்தோம்னா ஏடிஎம்கேவோடலாம் நம்ம சாரி டிவிகேவோட கூட்டணி வைத்தால் நல்லதுன்ற மாதிரி நிறைய பேர் ஃபர்ஸ்ட்டு கருத்துக்களெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக கருத்துக்களை பதிவு பண்ணாங்க ஸ்டார்டிங்கில் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, மாநாட்டுக்கெல்லாம் முன்னாடி.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அதே மாதிரி ஏடிஎம்கேவோட சேர்ந்தாலும் கூட பெட்டர் தான், திமுகவை வீழ்த்துறதுக்கு ஏடிஎம்கேவோட கூட நம்ம போய் சேரலாம் bjp யோட அவங்க சேர்றதுக்கு முன்னாடி. அந்த விஷயங்கள்லாம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, எவ்வளோ நாளும் தனியாகவே நம்ம இருக்கிறது, கொஞ்சம் ஒரு பெரிய கட்சியோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் சீட்ஸ் நம்ம ஜெயிச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணத்துல இருந்து சொல்றதுதான். அது ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் தான். ஏன்னா கட்சியில ஒருத்தன் பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் சின்ன வயசு தெரியாது, வயசாக வயசாக நம்மளும் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், ஒரு கொள்கையை நம்பி வந்துட்டோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க உள்ளே வரும்போது குயிக்காக வெற்றி இருக்கும்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. எல்லாம் இவ்வளோ தூரம் போகும்னு நினச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரில.
ம்.
ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் சிஸ்டமுக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் கூட்டணி வழியாவோ இந்த மாதிரி ஷார்ட்கட் வழியாக நீங்கள் சிஸ்டமுக்குள்ளே போயிட்டீங்கன்னா சிஸ்டம் உங்களை கரப்ட் பண்ணிடும். ஸோ அதனால ஒரு ஓவராலாக ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்சாக ஏற்படுத்துறது தான் பெட்டர். தனியாக நின்று நீங்களாக ஒரு சேஞ்ச் ஏற்படுத்தினா அது பெட்டர். மற்ற கட்சிகள் வழியாக கூட்டணி வைத்தெல்லாம் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஸ்லோவாக உங்களோட கட்சியை கரம்பி கொஞ்சமாக தூக்கிடுவாங்க, உங்களோட பேரும் கெட்டு போயிடும், ஐடியாலஜியும் காம்ப்ரமைஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் வீக் ஆயிடுவீங்க. ஸோ அதனால அவங்களோட ஸ்டாண்ட் கரெக்ட் தான், தனியாக போகிறது தான் பெட்டர் அவங்களுக்கு.
பல கேள்விகளுக்கு மிக சிறப்பான பதில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.